நானும் காலையிலேருந்து சிங்க்கில் இருக்கிற பாத்திரத்தெல்லாம் இதுக்கும் அதுக்கும் நடந்து பார்த்துக்கிட்டே தான் இருக்கிறேனே தவிர விளக்குன பாடு இல்லை. ஏன்னா அந்த பாத்திரத்தை பார்த்தாலே பயமாக இருக்குது. அவ்வளோ பாத்திரம் சேர்ந்துருச்சு. நமக்கு பிடிக்காத வேலையே இந்த விளக்குற வேலை தான். ஆனால் வேறு வழி இல்லை, இதெல்லாம் நம்ம தான் செஞ்சாகணும். சில டைம் அவங்களாம் ஹெல்ப் பண்ணுவாங்க, ஆனால் நம்ம தான் மோஸ்ட்லி செஞ்சாகணும். இன்றைக்கி காலையில் சமையல் வேலையெல்லாம் சீக்கிரமாக முடிச்சிட்டேன். இந்த ஒரு வேலையை முடிச்சுட்டு கிச்சனை க்ளீன் பண்ணேன்னா வேலை முடிஞ்சிருச்சு. ஆனாலும் அந்த வேலையை தொடுறதுக்கு ஒரு பயம். மத்தியானம் இன்றைக்கி லஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா லஞ்ச் பாக்ஸ் ரெண்டு பேத்துக்குமே வந்து சொரக்காய் பொரியல், அதுக்குமேட்டு கருப்பு சுண்டலும் உருளைக்கிழங்கும் போட்டு அரைச்சி வச்சு குழம்பு வந்து ட்ரை பண்ணேன். இந்த டைம் புதுசாக, எப்பயுமே வேறு மாதிரி பண்ணுவேன். இந்த டைம் ட்ரை பண்ணேன், இதுவும் நல்லா தான் இருந்துச்சு. ஸோ எல்லாத்துக்கும் பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நான் ரெசிபி வந்து ஷேர் பண்ணுறேன். காலையில் வந்து பார்த்திங்கன்னா டிஃபனுக்கு வந்து நைட் வச்ச காளான் பிரியாணி இருந்துச்சு. ஸோ அதுவே எல்லாத்துக்குமே போதும், அதுக்கு மேலே சாப்பிட மாட்டாங்க. மோஸ்ட்லி நைட்டாக இருந்தால் நிறைய சாப்பிடுவாங்க, நல்லா சாப்பிடுவாங்க. காலையில் நேரம் அவசர அவசரமாக கொஞ்சம் கொஞ்சம் தான் எல்லாருமே சாப்பிட்டுட்டு போவாங்க. அதனால் அந்த அளவு பிரியாணியே போதும். சாப்பாடும் வந்து ஹாட் பாக்ஸில் போட்டு வச்சாச்சு. பால் 6 மணிக்கு மேலே தான் வரும். ஸோ வந்தோடனே பாலை வந்து ஃபஸ்ட்டு காய்ச்சி டீ இந்த பக்கம் ரெடி ஆகிறதுக்குள்ளாரே லஞ்ச் பாக்ஸ்க்கு இந்த மாதிரி குழம்புலாம் பேக் பண்ணி கொடுக்கும்போது நம்ம அந்த போகிற நேரத்துக்கு நம்ம வந்து பேக் பண்ணிட்டு இருந்தோம்னா மத்தியானத்துக்கு ரொம்ப ட்ரை ஆயிரும். அதனால் இப்போயே பார்த்திங்கன்னா அது நல்லா கிளறி வச்சுட்டு அதுக்கப்புறமேட்டு லஞ்ச் பாக்ஸ் போடும்போது மேலே நல்லா குழம்பு ஊற்றி கொடுத்தோன்னா மத்தியானத்துக்கு நல்லா கொஞ்சம் சொத சொதனே இருக்கும். ஸோ இந்த பக்கம் டீயும் பாலும் ரெடி ஆகிறதுக்குள்ளார கொஞ்சம் கொஞ்சம் பாத்திரத்தெல்லாம் விளக்கிடலான்னு சொல்லிட்டு அதெல்லாம் விளக்கிட்டு இருந்தேன். அதுக்குள்ளே அவங்க எந்திரிச்சு வந்து நீ போ நான் விளக்குறேன் அப்படின்னாங்க. இல்லை பரவாயில்ல நானே விளக்கிக்கிறேன் அப்படின்னு எல்லாம் விளக்கிட்டு இருந்தேன். பாதி விளக்கி முடிச்சுட்டு நான் சொன்னேன்ல அந்த பெரிய பாத்திரம்லாம் ஃபஸ்ட்டு விளக்கி வச்சிட்டோன்னா ஓரளவுக்கு நமக்கு சிங்கில் பாத்திரம் குறைஞ்ச மாதிரி இருக்கும். அப்புறமேட்டு சரி அப்படி விளக்கிடலாம் அப்படின்னு நமக்கே ஒரு தைரியம் வந்துடும். ஸோ அதனால் அந்த பாத்திரத்தெல்லாம் விளக்கி வச்சுட்டு டீ குடிச்சிட்டு வந்துட்டு சுண்டல் குழம்புக்கு போகும் மீதி சுண்டலை இந்த மாதிரி ஸ்டைனரில் போட்டு ஈர துணி போட்டு மூடி வச்சிட்டோன்னா நல்லா முளை கட்டிடும். அதுக்குமே கருவேப்பிலை பொடிக்கும் கருவேப்பிலை நல்லா வாஷ் பண்ணி காய வச்சு வச்சிருக்கேன். ஸோ ரெண்டு பேத்துக்கும் லஞ்ச் பாக்ஸும் பேக் பண்ணியாச்சு. ஸோ நெக்ஸ்ட் மினி vlogல பார்க்கலாம்.